பூத்ததென்ன காய்த்ததென்ன கனிந்ததென்ன போடா, புதுமைகளின் புதுமை என்ன புரிந்து கொண்டேன் போடா. கண்டதெல்லாம் சுவைப்பதில்லை காதல் என்ன போடா, நங்கையை நினைத்து நாடிய இன்பம் போதுமடா போடா. பார்வை ஒரு திசையடா, பாதம் ஒரு திசையடா, பயணம் எந்த திசையடா, பருவ கதையின் முடிவடா. கண்டதெல்லாம் சுவைப்பதில்லை காதல் என்ன போடா, நங்கையை நினைத்து நாடிய இன்பம் போதுமடா போடா. பூத்ததென்ன காய்த்ததென்ன கனிந்ததென்ன போடா, புதுமைகளின் புதுமை என்ன புரிந்து கொண்டேன் போடா, புரிந்து கொண்டேன் போடா.